ஹே காய்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் ரேவந்த். இந்த ரைடில் நம்ம எங்கே போக போகிறோம்னா இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் இருக்க இரைச்சல் பாறை வாட்டர் ஃபால்ஸுக்கு தான். வாங்க எங்கூட சேர்ந்து டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணலாம். இப்போ நம்ம போக போகிற இந்த irachil para waterfalls நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் ட்ரெண்டிங்கில் இருக்க பிளேஸில் ஒன்று. அதுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த பிளேஸை பற்றின டீட்டெயில்ஸும் இந்த வாட்டர் ஃபால்ஸை பற்றின டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். irachil para waterfalls வால்பாறையிலே ஒன்று இருக்குது, காந்தலூர்லேயும் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது காந்தலூர் irachil para வாட்டர் ஃபால்ஸுக்கு தான். டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிளேஸோட லொக்கேஷனை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மறையூர் டு காந்தலூர் போகிற ரூட்டில் கோவில் கடவு அப்படின்னு இருக்க இந்த பிளேஸில் தான் நாம் இப்போ இருக்கோம். இதுதான் இந்த இடத்துல ஒரு மெயின் ஜங்ஷன். இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் நம்ம அந்த வாட்டர் ஃபால்ஸை ரீச் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பிளேஸு தான் தூவானம் வாட்டர் ஃபால்ஸோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இங்கேருந்து தான் உங்களுக்கு thoovanam waterfalls start ஆக போகுது. இதோட வீடியோ உங்களுக்கு நான் லாஸ்ட் டைம் அப்லோடு பண்ணியிருந்தேன். இப்போ மேலே பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த irachil para water ஃபால்ஸோட கூகுள் மேப் லொக்கேஷன் கரெக்டாக இருக்குது. நீங்கள் யார்கிட்டையும் கேட்க வேண்டாம், நீங்கள் பாட்டுக்கு லொக்கேஷனுக்கு கரெக்டாக வந்துடலாம். இந்த ட்ரிப்பை நாங்கள் இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணங்காட்டி நாங்கள் போன டைமில் யாரும் அவ்வளோக்கா இல்லை, ரோடே ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் பீக் ஹவர்ஸில் வந்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி இந்த ட்ரிப்பை சக்ஸஸ் பண்ணுங்கள்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த irachil para water ஃபால்ஸோட டோட்டல் ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 300 மீட்டர்ஸ். நாங்கள் போகிற வழியில் ஒரு சின்னதாக ஒரு வியூ பாயிண்ட் இருந்துச்சு. அங்கேருந்து தான் உங்களுக்கு இந்த வியூ ஃபுல்லாக தெரியும். உங்கள் கிட்ட நான் இதை ஷேர் பண்ணியே ஆகணும். இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிற ரூட்டே செம சீனிக்காக இருக்கும். லெஃப்ட் சைடில் ஆறு, ரைட் சைடில் வாட்டர் ஃபால்ஸுன்னு இந்த ரோடே உங்களுக்கு அப்படி இருக்கும். மறக்காமல் இந்த பிளேஸை நீங்கள் ஒரு டைம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஃபைனலி இன்னொரு அழகான வாட்டர் ஃபால்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வாட்டர் ஃபால்ஸோட அழகே என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற வாட்டர் ஃபால்ஸை விட இதில் தண்ணி ஃபோர்ஸாக வராது. ஸோ நீங்கள் சின்ன சின்ன குழந்தைகளோடு வந்திருந்தாலும் சரி, பெரியவங்களோட வந்திருந்தாலும் சரி, ஈஸியாக நீங்கள் இதில் வந்து குளித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் விசிட் பண்ண இந்த டைமில் வாட்டர் ஃபால்ஸில் யாருமே இல்லை. இது இன்னும் செம ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கு. நீங்கள் இந்த பிளேஸுக்கு எவ்வளோ இயர்லியாக வரீங்களோ அந்தளவுக்கு இயர்லியாக வந்துருங்க. அப்போ தான் இந்த இடத்துல க்ரௌடு கம்மியாக இருக்கும். இதோட பீக் ஹவர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதியானம் 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இங்கே செம்ம ரஷ்ஷாக இருக்கும். உங்களால் ஃபோட்டோ கூட எடுக்க முடியாது இந்த பிளேஸில். எங்கே பார்த்தாலும் ஆளாக தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த பிளேஸுக்கு மட்டும் பிளான் பண்ணி சீக்கிரமாக வர மாதிரி வந்துடுங்க. இந்த irachil para waterfalls மற்ற வாட்டர் ஃபால்ஸை மாதிரி தண்ணி அவ்வளோ ஃபோர்ஸாலாம் நம்ம மேலே வராது. லைட்டாக மலைச்சாரல் மாதிரி தான் வரும். இதுதான் நம்மளை திரும்ப திரும்ப இந்த பிளேஸில் குளிக்க வைக்க தோணுது. ஸோ மறக்காமல் நீங்களும் ஒரு டைம் இந்த பிளேஸை விசிட் பண்ணி பாருங்கள்.
இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்த்த உடனே எனக்கு இன்னொரு waterfalls மைண்டில் வந்தது. அது இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே சொல்கிறேன். கிட்டத்தட்ட இந்த irachil para waterfalls உம் மகாராஷ்டிராவில் இருக்க கேபி வாட்டர் ஃபால்ஸும் சேம் ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு ட்ரெயின் ட்ராக் தெரியும், பட் இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு ரோட்ஸ் தெரியும். அதோட வாட்டர் ஃப்ளோவும் உள்ளேருந்து பார்க்குற வியூவும் சேம் ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த இந்த கேபி வாட்டர் ஃபால்ஸையும் ஒன் டே என்னோடய ஃப்யூச்சர் வீடியோஸில் ஆட் பண்ணுவோன்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு ஃப்யூச்சரில். இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு நீங்கள் மான்சூன் டைமில் வந்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நாங்கள் வந்தது ஆஃப் மான்சூன் டைம், அப்போவே இவ்வளோ அழகாக இருக்குது. மான்சூன் டைமில் விசிட் பண்ணியிருந்தால் இன்னும் செமையாக இருந்திருக்கும். இந்த waterfalls உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு நான் ஒரு 100 லைக்ஸ் டார்கெட் வச்சுருக்கேன். பார்ப்போம் இந்த வீடியோ எண்டில் நம்ம அதை அச்சீவ் பண்ணோமா இல்லையான்னு. வாட்டர் ஃபால்ஸுக்கு இன்னும் அழகு சேர்க்குற விதமாக இங்கே ஆப்போசிட்டில் இருக்க இந்த மலையெல்லாம் உங்களுக்கு இன்னும் அழகாக தெரியும். இந்த waterfalls வியூவிலேருந்து அந்த மலையை பார்க்குறக்கு. வாட்டர் ஃபால்ஸுக்கு பக்கத்துலேயே சின்ன சின்ன கடைகள்லாம் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் ஃபுட்டுக்காக மறுபடியும் லாங்காக போக வேண்டியதில்லை, பக்கத்துலேயே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, தனியாக இங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு தனியாக ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டைம் ஆக ஆக க்ரௌடு வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் அப்படியே அந்த பிளேஸ்லேருந்து அடுத்த பிளேஸுக்கு விசிட் பண்ண மூவ் பண்ணிட்டோம். இந்த waterfalls உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணி உங்கள் வீக்கெண்ட் ட்ரிப்பையோ இல்லை ஸ்கூல் டேஸ் லீவையோ என்ஜாய் பண்ணுங்கள் இந்த பிளேஸில். நம்ம வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஃப்யூச்சர் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் ஃப்யூச்சர் ட்ரிப்ஸுக்கும் உங்கள் ஹாலிடேஸ் என்ஜாய் பண்ணவும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங் காய்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்கலாம். பாய்.